கோவை கொடிசியாவில் 2 நாட்கள் நடைபெறும் சர்வதேச கட்டுமான கண்காட்சியை காவேரி நிறுவனத்தின் JMD Vinod Singh Rathore துவக்கி வைத்தார். கோவை மண்டலம் கட்டிட பொறியாளர் சங்கமும் கட்டுமான மனைத்தொழில் கூட்டமைப்பு சார்பாக நடைபெறுகின்ற சர்வதேச கட்டுமான கண்காட்சியை காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குநர் வினோத் சிங் ரத்தோர், லக்ஷ்மி செராமிக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முத்துராமன், ராமு இண்டஸ்ட்ரீஸ் ராமு ஆகியோர் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் மாநகராட்சியின் ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் கட்டுமான பணிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் அளவிற்கு ஸ்டால்கள் அமைத்துள்ளன. இதில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைத்துள்ளனர். கட்டிட உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை உரிய ஆலோசனை பொறியாளர் கொண்டு வழங்கப்பட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மற்றும் தொழிலாளர் நலன் கருதி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பதிவு செய்தல் மற்றும் புதுப்பித்தல் வேலைகளும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. இந்த கண்காட்சியானது அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா ஹாலில் 28ஆம் தேதி இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதில் 120 ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அனைவரும் இலவசமாக வந்து பங்கு பெறலாம். இதில் கோசினா கான் பெஸ்ட் தலைவர் VP Palaniswami, green Khan best தலைவர் ராஜதுரை, செயலாளராக செந்தில்நாதன், SK Elangovan, பொருளாளர் சுந்தர்ராஜன், எம் செந்தில்குமார் மற்றும் கோசினா மற்றும் கிரீக் நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
ACC Sudhakar.
Okay sir, கொஞ்சம் அப்படி திரும்பிக்கோங்க.
வணக்கம். இந்த இன்னைக்கு கான்ஃபெஸ்ட் 2024 கோவை மண்டல கட்டுமான பொறியாளர் சங்கம் மற்றும் கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு ரெண்டு சேர்த்து இன்னைக்கு இந்த இது ஆரம்பிச்சிருக்கோம் எக்ஸிபிஷனு. இந்த எக்ஸிபிஷன்ல பாத்தீங்கன்னா 120 ஸ்டால் மேற்கொண்டு ஜாஸ்தி, 120 ஸ்டால் ஜாஸ்தியா இருக்கு. இது என்ன நோக்கத்துலன்னா நம்ம கட்டுமானத்துறை சம்பந்தமா நம்ம மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு மறுபடியும் மெட்டீரியல்ஸ், எல்லா மெட்டீரியல் சம்பந்தமான இங்க இது கண்காட்சியில இடம்பெற்றிருக்கு. டைரக்டா மக்களுக்கு வந்து போய் சேர்ற மாதிரி ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த இது ஆரம்பிச்சிருக்கோம் கான்ஃபெஸ்ட். எந்த ஒரு வியாபார நோக்கமும் கிடையாது இதுல. ரெண்டாவது, இந்த கட்டுமான துறையில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு இங்க வந்து இலவசமா இந்த நல வாரியத்துல பதிவீடும் செய்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கட்டுமானத்துறை சம்பந்தமான இங்க இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன்றதுனால கட்டுமானத்துறை சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் இலவச ஆலோசனைகள் வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் பொதுமக்களுக்கு. இன்னைக்கு 28/9/2024 மற்றும் 29/9/2024 2 நாள் இந்த இது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது போக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இலவசமா செமினார், முக்கியமான ஒரு துறைகள் சம்பந்தமா இலவசமா செமினார் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு செஷன் வந்து ஒரு நாளைக்கு 4 செஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு செஷனுக்கு 100 பேர் கலந்துக்கிற மாதிரி ஆலோசனைகள் இன்னைக்கு எல்லாம் என்னென்ன சம்பந்தமான கட்டுமானத்துறை சம்பந்தமான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் அனைத்து விதமான டவுட்களுக்கும் இன்னைக்கு இலவசமா ஆலோசனை இந்த 2 நாள் வழங்கப்படும். மக்களுக்கு வந்து இது எங்களுடைய நோக்கமா இது எடுத்து கொண்டு வரோம். அனைத்து மக்களுக்கும் இது நோக்கம் வந்து சென்றடையணும்னு சொல்லி இன்னைக்கு இது ஆரம்பிச்சிருக்கோம். வெளியில இருந்து ஸ்டால்ஸ் வந்திருக்காங்க. ஈரோடு, சென்னையில இருந்து வந்திருக்காங்க, பெங்களூர்ல இருந்து ஒரு ஸ்டால் வந்திருக்கு, கேரளால இருந்து ஸ்டால் வந்திருக்கு, சர்வதேச அளவிலும் போட்டிருக்கு, எல்லா ஊர்லயும் வந்து சம்பந்தம் வந்திருக்காங்க.
இதை ஃபர்ஸ்ட் பேர் எதிர்பார்க்குறீங்க?
இது இப்ப இந்த நாங்க எங்க சங்க கொசினா அசோசியேஷன் ஆரம்பிச்சு வந்து 3 வருஷம் ஆச்சுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு இன்னைக்கு ஒரு 5000, நாளைக்கு ஒரு 5000, மொத்தம் ஒரு 10,000 பேர் இன்னைக்கு நாங்க கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நாங்க நிறைய விளம்பரங்கள் செஞ்சிருக்கோம், விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம், நிறைய ரீச் ஆயிருக்கு மக்கள் மத்தியில, எஃப்எம்ல இதுல எல்லாமே கொடுத்துருக்கோம். 10,000 வியூவர்ஸ் வந்து எதிர்பார்க்கிறோம் நாங்க. சம்பந்தமா நம்ம பொன்குமார் ஐயா அவர் ஒரு சிறப்பு விருந்தினராக வர்றாரு. கட்டுமானத்துறை சம்பந்தமான இதுல அவரு நலவாரிய தலைவர், தமிழ்நாடுடைய நலவாரிய தலைவர். அவரோட இதுல அவங்க அசோசியேஷன், ரெண்டு அசோசியேஷன் சேர்ந்து இது நடத்துறோம்.